இன்று மாலை 6:30 மணியளவில் தொடங்கிய நீலாய் சட்டமன்ற தொகுதி அளவிலான ஹரி ராயா திறந்த இல்ல உபசரிப்பில் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் திரண்டு வந்தனர். நாட்டில் உள்ள பல்வேறு இன மக்களிடையே ஒற்றுமையை வளர்க்கும் வகையில் ஹரி ராயா திறந்த இல்ல உபசரிப்பின் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என நீலாய் சட்டமன்ற உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் கூறினார். பண்டிகை காலங்களில் திறந்த இல்ல உபசரிப்பு கலாச்சாரம் மலேசியாவில் தனித்தன்மை வாய்ந்த ஒன்றாகும் என நெகிரி செம்பிலான் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினருமான அவர் விண்வெளி மக்கள் டிவியிடம் தெரிவித்தார். இதுபோன்ற கொண்டாட்டங்களில் வெவ்வேறு மதங்கள் மற்றும் கலாச்சார பின்னணிகளை கொண்ட பல்வேறு இன குழுக்களிடையே சமூக ஒருங்கிணைப்பு தனித்துவமான தோழமை உணர்வுடன் எவ்வாறு கொண்டாடப்படுகிறது என்பதுதான் முக்கியம். இந்த நிகழ்வுகள் தலைவர்கள் மக்களுடன் நட்புறவு கொள்வதற்கான ஒரு தளமாகவும் செயல்படுவதோடு பல்லின மக்களிடையே ஒற்றுமை, நல்லிணக்க உணர்வை வளர்க்கவும் நிலைக்கவும் செய்கிறது என அருள்குமார் குறிப்பிட்டார். மேலும் இந்த திறந்த இல்ல உபசரிப்பில் சிரம்பான் நாடாளுமன்ற உறுப்பினரும் போக்குவரத்து துறை அமைச்சருமான அந்தோணி லோக், மாநில மந்திரி பெசாரின் பிரதிநிதியாக அவரின் அரசியல் செயலாளர், மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில அரசாங்க துறை இயக்குநர்கள், உயர் அதிகாரிகள், கவுன்சிலர்கள் பலரும் கலந்து சிறப்பித்தனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.